இந்த பெரிய கல் இல்லை, அதுக்கு அடுத்து ஒரு சின்ன கல் மேலே பெரிய மரம் தெரியுது.
ஆ ஆ ஆ
குருவே சரணம் சரணம். உலகை ஆள்பவரே சாமி
சற்குரு வாழ்ந்த தியானம் பண்ண கோயிலில் விளக்கு போட்டிருக்குங்க. இறையன்பும் இறை தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடங்க, கணக்கன்பட்டி ஐயா பயணித்த idumbanmalai. அது உச்சிக்கு தான் போக போகிறோம். முழுக்க அவர் பாதம் பதிச்ச இடத்துல நம்மளோட பாதத்தில் வச்சு ஐயாவை தரிசனம் பண்ணுவோம். இந்த பயணத்தில் வந்து மதுரையை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் ஐயா, கோயம்புத்தூர் சேர்ந்த சுசிலாமா, திருச்சியை சேர்ந்த ஜெயலட்சுமி ரவிக்குமார் அக்கா, இவங்க எல்லாமே நம்மளோட பயணிக்கிறாங்க. ஐயா பயணித்த ஐயா கால் பதிச்ச இந்த இடங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது காளி பைரவி சிலைங்க. சற்குரு வந்து மூலவாய்க்கால் கால்வாயில் வந்து இந்த சிலையை கண்டெடுத்து அவரே பிரதிஷ்டை பண்ண சிலை. காளி பைரவி நாங்களும் வணங்கிட்டு எங்களோட பயணத்தை தொடர்ந்தோம். ஆ
இந்த பெரிய கல் இல்லை, அதுக்கு அடுத்து ஒரு சின்ன கல் மேலே பெரிய மரம் தெரியுது.
ஆ ஆ சரி சரிங்கக்கா.
அங்கே போகணும்.
இந்த இடம் ரொம்ப எளிமையாக தாங்க இருக்குது. கொஞ்சம் பாறைகளாக இருக்குது, சின்ன சின்ன கற்கள் அடியில் கிடக்குங்க. புல்வெளி புல்வெளி இருக்குது. இந்த புல்வெளிலாம் காஞ்சி போயிருக்குது சம்மர் டயர்னால. ஸோ நடக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில் அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. பாறைகள் எல்லாமே ஐயா உட்காந்த இடங்கள், ஐயா கால் பதிச்ச இடங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இடும்பன் குளம் எவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது பாருங்கள். சக்திகிரி பழனி மலை எவ்வளோ அழகாக தெரியுங்க. ஒரு அழகான விஷுவல் பாயிண்ட்டுங்க இடும்பன் மலையிலேருந்து. இது பார்க்க முடியாத இதன் மூலமாக தரிசனம் பண்ணிக்கோங்க. இது முழுக்க இடும்பன் மலையோட பேக் சைடுங்க. நிறைய பேர் idumbanmalai மெயின் என்ட்ரன்ஸ்லாம் போயிருப்பீங்க. இது முழுக்க பேக் சைடோட வியூவிங்க. இங்கே தான் கணக்கன்பட்டி ஐயா வந்து பரிபூர்ணமாக இந்த இடத்துல தான் இருந்திருக்காருங்க. முயல் நிறைய வரும்னு நினைக்கிறேன். முயலோட புழுக்கைகள் நிறைய கிடக்குங்க. இந்த இடத்துல முழுக்க சரிவாக இருக்குது, புல்வெளியாக இருக்குங்க. நடக்கிறதுக்கு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க.
போகாதீங்க. அங்க போறதுக்கு வழி இருக்குங்களா? அங்க அங்க அந்த அண்ணா அதுக்குள்ள போக சொல்றாரு. பைக் இப்படிதான் போகணும்.
அந்த இனிமேல் தான் அங்கே கரடு மூடாக இருக்குது. இது இதில் பாருங்க, பாதை இருக்குது பாருங்கக்கா. இங்கே பாதை நடந்து பாதையே இருக்குது. இல்லை
எல்லாமே இந்த புல்லு, தர்ப புல்லு.
ஆ
எல்லாமே தர்ப
ஆமாம்,
வாசம் மணமணமான்னு இருக்கு.
ம்
கருப்பு வீட்டில் வச்சுக்கலாம்.
நான் வச்சிருப்பேன், நான் எப்பயுமே
எப்பயுமே கடையில் விற்கிது, வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ
இந்த கிரகணம் டைம்ல எல்லாம் போடுறதுக்கு சாமி இடத்துல எப்பயுமே
இந்த இடங்களில் வந்து ஐயா இன்றளவும் வெட்டுக்கிளிகளாகவும் பட்டாம்பூச்சிகளாகவும் வெவ்வேறு உயிரினங்களாகவும் பல ரூபத்தில் காட்சி அளிச்சிட்டு இருக்காருங்க. அது வந்து அரூபமாகவும் சொரூபமாகவும் நம்மளால் உணர முடிஞ்சுது. அன்பர்களே, இப்போ நாங்கள் பயணம் பண்ண மாதிரி நீங்களும் பயணம் பண்ணால் உங்களோட உடம்பும் மனமும் ரொம்ப ஃபிட்னஸாக வேணுங்க. அதனால் இடும்பன்மலை வந்து பார்க்கறதுக்கு பாறையாக எளிமையாக இருந்தாலும் ஏறும்போது ரொம்ப கரடுமுரடாக தான் இருந்தது. அதனால் உடம்பும் மனமும் ஃபிட்டாகுதான்னு பார்த்துக்கோங்க. முழுமையாக ஐயாவோட பக்தி நாமத்தை நம்ம ஜெபித்தவாறு மலை ஏறலாம்.
பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ் ஆகிட்டிங்களா? தண்ணி குடிச்சிங்க. பழனி மலை அழகாக தெரியுதுங்க. பழனி மலை, இடும்பன்மலை, சிவகிரி சக்திகிரி அப்படின்னு நம்ம புராணங்களை சொல்கிறாங்க. ரெண்டு மலைகளையும் ரெண்டு மலைகளையும் வந்து இடும்பன் வந்து காவடியாக வந்து முருகப்பெருமானுக்கு சுமந்ததாக வரலாறு சொல்லுதுங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல நம்ம இருக்கோங்க. நம்மளோட பயணித்த ஐயோட பக்தர்கள் வந்து கீழே கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ்ஷாக ஓய்வு எடுக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பா பாறைகள்லாம் அப்படியே படுத்தலாம் மாட்டுது பாருங்களேன். இங்கேருந்து பழனி மலை வியூ பாருங்கள், ஃபுல்லாக தெரியுது பழனி மலை. இதேமாரி புண்ணியமான இடத்துலையும் நம்ம போதை ஆசாமிகள் பாருங்கள், மது அருந்திட்டு கண்ணாடி பாட்டெலாம் உடச்சி போட்டிருக்காங்க. இது நடக்கிற பாதையிலே இருக்குதுங்க. கொஞ்சம் இதேமாரி புண்ணிய ஸ்தலங்கள்லாம் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியாக நடந்துக்கல நண்பர்களே. ஏன் இப்படி இப்போ வர பக்திகளை ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு தெரியல.
அறுபதுல இருபத்தஞ்சி வருஷம், முப்பத்தஞ்சு, நாற்பது, அறுபது, முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு வயசுல வந்து
முப்பத்தஞ்சு வயசில் வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டாவது தடவை வரும்னு ஐயா தீர்மானிச்சிருக்காரு அப்பயே. ஆ இத்தனை முறை வந்திருக்கீங்க, ரெண்டாவது தடவை வரவே இல்லை பாருங்க.
சிந்தனையே இல்லை.
அந்த மலை மரம் அடி தானே?
இதுலயே போயிடலாங்க சார்.
இந்த மரம் தானே?
ஆமாங்க சார்.
சரி சரி,
இப்போ இந்த வழியா போனால் இங்க இருக்குங்க.
போங்க, அதிலே போங்க. அதாவது பட்டாம்பூச்சி பறக்குது இல்லை ஐயா, ஏதோ வழி காட்டுறாருங்க.
இந்த இடத்துல தாங்க ரொம்ப கடினமாக இருக்குது நடக்கிறதுக்கு. கொஞ்சம் இங்கே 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 ம் அது வாங்க,
ஐயோ, ஒதுக்கெல்லாம் விட முடியாது.
அப்படியே ஒதுக்கிட்டு போங்க. அது ஸ்ட்ராங்காக
இந்த வழியா போலாம்னா எங்கண்ணா போறீங்க?
இது இது
அந்த அம்மாவே ஆ, அப்படியே சர்ப்பமாவே தெரியுறாங்க அந்த அம்மா. என் பக்கத்துல சர்ப்பம் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
போகிற வழியில் பசிச்சா என்ன பண்ணுறதுன்னு உணவு பொட்டலத்தையும் கையிலேயே எடுத்துட்டோம். அப்படியே உட்காந்து ஒரு வழியாக சாப்பிட்டு கிளம்புனோம். ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து ஐயா கூட இருந்த அனுபவங்களை எங்ககிட்ட அப்படியே பகிர்ந்துட்டாருங்க.
என் கூட வந்த ரெண்டு பேரும் ஊருக்கு போகிறாங்க.
ம்
ஊருக்கு போயிட்டு பார்த்தா அந்த அம்மாவை தான் நம்பி இருந்தேன் நான்.
ம்
சாமி நான் இந்த மாதிரி இருக்குது, சாமி இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு வந்து பயமாக இருக்குது, அந்த அம்மாட்ட போய் சரணாகதி அடைகிறதுக்கு நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு போய் போகிறேன். அப்போது நைட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. போகிறப்ப கதவை தட்டுறேன் தட்டுறேன் தட்டுறேன், ரெண்டு மணி நேரம் தட்டுறேன், திறக்க மாட்டேறாங்க.
ம்.
அப்போ சாமி இவங்ககிட்ட இதை சொல்லிட்டாரு போல, நம்மளுடைய அந்தரங்கமான ரகசியத்தை வரிசையாக உட்காந்துருப்பாங்க வீட்டில், சாமி வீட்டில். நம்மளுடைய பெரிய நமக்கு மட்டும்தான் தெரியுங்கிற விஷயத்த நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்க வேண்டிய வந்து பேசுவார், அவன்கிட்ட பேசுவார். நமக்கு அப்படி உடம்பெல்லாம் வெறுத்து போயிடும், ஐயோ ஐயோ அப்பா அப்படின்னு. அப்போ என்ன ஆகுறது, அவன் மனுஷன் அப்படி பயந்து போய் அப்படி சரண்டர் அந்த வேலையெல்லாம் பண்ணுவார், பண்ணினார்.
ம்.
நம்மளுடைய ரகசியத்தை இன்னொரு ஆள்கிட்ட பேசுவார், அவனுடைய ரகசியத்தை இன்னொரு ஆள்கிட்ட பேசுவார்.
அது வேணும்.
அதான் அதை விட சூப்பர்.
பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்கவன் பக்கத்தில் இருக்க பக்கத்தில் சொன்னால் எதுவுமே நம்ம என்ன சொல்கிறாருன்னு அவர் என் விஷயத்தை அங்கே சொன்னால் அவனுக்கு புரியாது, அவன் விஷயத்தை எனக்கு சொன்னால் வந்து எனக்கு புரியாது.
ஏன்னா உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏமாத்திடுவீங்க. நம்ப மாட்டாங்க. ம்.
ஆனால் பக்கத்தில் இருக்க அவனுக்கு புரியும்.
ஆனா யார சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும்.
ம்.
நம்ம விஷயத்த அங்கே சொல்லுவோம், நம்ம சுதாரிச்சுக்கிடுவோம். அவன் விஷயத்தை என்கிட்ட சொன்னால் அவன் சுதாரிச்சுக்கிடுவேன். அப்போ லைனுக்கு வா, கரண்டான பாதைக்கு வா.
ம்.
வேறு இது என்ன சொல்கிறாரு கடைசியில், ஒழுக்கமாக இரு, நேர்மையாக இரு, பரிகாரமே வேண்டாம், எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லை.
ஆமா. பஞ்சாயத்து.
அவர் என்ன சொன்னார், என் அனுமதி இல்லாமல் ஒரு அணுவோட ஒரு இலை கூட ஆடாதுன்னு சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துறது அவர் தான்.
எல்லாமே அவர்தான்.
அப்படிங்கிறப்ப அவரின்றி ஒரு அணு அசையாது.
ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்றவர்.
அப்போ ஒரு இடத்துல மட்டுமா இருக்குது, உலகம் முழுக்க தானே. ஈரேழு லோகத்துலையும் ஒரு அசைவு வந்து எல்லா பக்கம் இருக்கும்ல. அப்போ ஈரேழு லோகத்தையும் டியூன் பண்ணுறது இவர் தான், வேற யாருமே கிடையாது. இவர் தான், இவர் தான் எல்லாமும் ஆகிறார். அப்போ இந்த நம்முடைய சுவாசிக்க மூச்சு காற்று அவர்.
அப்போ இந்த மூச்சு காற்று இருக்கிற வரை என்ன இருக்கு, நம்மகிட்ட இருக்காரு, நம்ம உணரலை, அவ்வளோதான்.
நல்லா விபூதி போட்டதுக்கு அப்புறம் தான் சரியாச்சு.
அதை உணர்ந்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமாண்ணா. அப்படியே உடம்பு குருவே சரணம் சரணம்.
இது பாதி வழியில் வந்து ஒரு கல்லில் வந்து நாங்கள் கற்பூரம் பற்றி வச்சு மலையை வணங்கினோங்க. மலையில் இருக்க இடும்பனை அப்படியே வணங்கினோம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி சற்குரு அவர்கள் பல காலம் தியானம் பண்ண அந்த குகையை முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். பாருங்கள், அந்த வியூஸ் அழகாக காட்டுறேன் உங்களுக்கு. இடும்பன் மலை மேலே இருக்குது. இதாங்க ஐயா குகை. ஐயா வந்து ரொம்ப நாளும் தவம் பண்ண இடம் இதாங்க. மூன்று குகைகள் இருக்குது. ஐயா மேக்சிமம் இந்த குகைகள் தான் உட்காந்து சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. பின்னாடி இடும்பன் குளம் பார்த்துச்சிங்களா? அழகான ஒரு மதிய வெயிலில், ஒரு சுட்டெரிக்கும் வெயிலில் வந்து மேலே வந்திருக்கு. கடுமையான வெயில் அடிச்சிட்டு இருக்கு, நல்லா காற்று அடிச்சிட்டு இருக்கு. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். சற்குரு வாழ்ந்த தியானம் பண்ண குகையில் விளக்கு போட்டிருக்குங்க பாருங்க. சர்க்குருவே சரணம். எவ்வளோ பெரிய அடி எனக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு ஐயா. சர்க்குருவே சரணம்.
ஐயாவோட குகையை தரிசனம் பண்ணிவிட்டு அதை மேல் நோக்கி நான் பயணமானேங்க. குகைக்கு மேலே ரொம்ப டஃப்புங்க. எங்கேயாவது பாறையாக இருந்தது. மேலே ஏற ஏற புதர்களும் புற்களும் ரொம்ப அதிகம். இந்த பாம்புகள் நடமாடுற இடம்னு சொன்னாங்க. ஆனால் மிகுந்த கவனத்தோடு ஐயாவோட நாமத்தை ஜபித்தவாறு மேலே ஏறினாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு மரத்தை ஒட்டி அங்கே மிகப்பெரிய ஒரு ஆலமரம், பாறைகள் இடுக்கில் பாறை மேலே படர்ந்தவாறு இருங்க. இதுதான் இடும்பன் மலையோட உச்சியாக கருதப்படுது. இதுக்கு மேலே ரொம்ப ஏறுறது அபாயம். அதனால் அது அந்த இடம் வரைக்கும் நான் ஏறிட்டு அப்படியே திரும்பினேங்க.
மலை அடிவாரத்தில் ஐயாவுக்கு திருவுருவ சிலை அமைக்கப்பட்டிருக்குங்க. அந்த இடத்த அணைஞ்சி ஐயாவை வணங்கினாங்க. அப்படியே ஐயாவோட சீடரான திரு சிடிஸ் ஐயா அவங்களையும் நான் சந்திச்சேங்க. இந்த பயணம் வந்து ரொம்ப இனிமையாகவும் சர்க்குருவோட முழுமையான அனுபூதி பெற்றதாகவும் எனக்கு இருந்ததுங்க. அன்பர்களே, வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை இடும்பன்மலை போய் தரிசனம் பண்ணுங்க. ஐயாவோட முழு இறை அனுபூதியும் பெறுங்க. நண்பர்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறை உணர்வும் இறை தேடலும் கொண்டு நான் மருதை விஜயகுமார். நன்றி.